கேள்வி கேட்டேன், நீ இது ஜெயிக்க முடியாதுன்னு நான் சொல்லவே இல்லையே.
நேற்று காலையில நீ என்ன சொன்னா, நீ என்ன டிசர்வ்டு இல்லைன்னா அது உன்னோட இது.
மக்களே, சௌந்தர்யாவுக்கும் வர்ஷினிக்கும் இடையில் ஒரு கான்வர்சேஷன் போகுது. என்ன கான்வர்சேஷன் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, நேற்று இவங்க வர்ஷினி வந்து உள்ளே வரும்போது ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருப்பாங்க. என்ன அப்படின்னா, டைட்டில் வின்னருக்காக டிசர்வ் ஆகக்கூடிய ஆட்களில் முத்துக்குமரனும் ஒருத்தங்க அப்படின்னு சொல்லிட்டு வார்த்தையை போட்டு உனக்கு அதுக்கான வாய்ப்பு இல்லைம்மா அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா சௌந்தர்யாவை நோக்கி ஒரு பாயிண்ட் வந்து போட்டிருப்பாங்க. அந்த பாயிண்ட்டை நேற்றே வந்து பிடிச்சி கேட்காம இன்றைக்கி வந்து நம்ம சௌந்தர்யா வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இவங்களை வர்ஷினி வந்து தனியாக உட்கார வச்சு கேளு கேளுன்னு கேட்டுங்கிறாங்க. எப்படி நீ வந்து அப்படி சொல்லலாம், இந்த மாதிரி அவர் டிசர்விங்கு நான் வந்து டிசர்விங் இல்லை அப்படின்னு சொன்னல, அதை வந்து எதை வச்சு வந்து சொன்ன அப்படின்னு சொல்லும்போது வர்ஷினி வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பார்க்கும்போது எனக்கு வந்து தெரிஞ்சுது அவங்க எந்த அளவுக்கு வந்து எஃபோர்ட் போடணுமோ அந்த அளவுக்கு வந்து எஃபோர்ட் போட்டு அவங்க வந்து சிறப்பாக வந்து விளையாடுறாங்க, நீங்கள் வந்து அந்த அளவுக்கு வந்து எஃபோர்ட் போடாத மாதிரி எனக்கு வந்து தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு வர்ஷினி வந்து ஒரு பாயிண்ட்டை போட்டிருப்பாங்க. அந்த பாயிண்ட்டை போட்டோடனே நம்ம சௌந்தர்யா வந்து வெளிப்படையாக வந்து பேசிட்டாங்க. ஆமாம், எனக்கு வந்து பிஆர் டீம் இருக்குன்னு சொல்லிட்டு அந்த ஒரு பாயிண்ட்டை வந்து தேவையில்லாமல் இது எடுத்துன்னு வந்து அவங்களே வந்து சொல்லிட்டாங்க. என்ன சொன்னாங்க அப்படின்னா, இந்த மாதிரி முத்துக்குமரனாக இருக்கட்டும், இல்லை வந்து அருணாக இருக்கட்டும், இல்லை வந்து தீபக்கா இருக்கட்டும், இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி வந்து சினிமா ஃபீல்டில் வந்து இருந்திருக்காங்க. அவங்க வந்து மக்கள்கிட்ட வந்து போக வேண்டியதில்லை, அவங்கள வந்து ஏற்கனவே வந்து ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. மக்கள் பார்த்தீங்கன்னா வந்து பார்த்த உடனே அவங்களுக்கு வந்து ஓட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஆனால் என்ன மாதிரி ஒரு ஆள், யாருன்னே தெரியாத ஒரு ஆள் வந்து மக்கள்கிட்ட வந்து போய் சேரணும் அப்படின்னா அதுக்கு வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, நாங்கள் வந்து தனியாக இந்த மாதிரி வந்து டீம் மாதிரி செட் பண்ணி அதன் மூலியமாக தான் நாங்கள் வந்து போய் சேர முடியும். அதுக்குன்னே வந்து நாங்கள் ஃபாலோவர்ஸ்லாம் வந்து உருவாக்கினா மட்டும்தான் வந்து முடியும். அந்த மாதிரி தான் நாங்கள் வந்து பண்ணுறோம். முத்துக்குமரனாக இருக்கட்டும், இல்லை மற்றவங்களா இருக்கட்டும், அவங்க எல்லாருமே வந்து அந்த மாதிரி இல்லை, அவங்க வந்து ஆல்ரெடி வந்து ஃபேமஸ்ட்டு, நான் வந்து ஃபேமஸ் இல்லை, அதனால் என்னமோ நீ அப்படி சொல்கிற என்னவோ தெரியல, நான் வந்து டிசர்வ் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை சொல்கிற என்னவோ தெரியல அப்படின்னு சொல்லிட்டு வர்ஷினி சொல்லும்போது வர்ஷினி வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, வீட்டில் நிறைய பேர் எஃபோர்ட்ஸ் போடுறாங்க, ஆனால் அதிகமான எஃபோர்ட்ஸ் போடுறது யார் அப்படின்னா இந்த மாதிரி முத்துக்குமரனும் ஜாக்லினும் தான் வந்து அதிகமான எஃபோர்ட்ஸ் போடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வர்ஷினி வந்து சொல்கிறாங்க. இந்த வார்த்தையை சொல்லும்போதே நம்மளுக்கு வந்து ஒரே ஷாக்கிங். என்ன அப்படின்னா, முத்துக்குமரன் இல்லை வந்து வேறு யாராவது ஒரு பேரை சொல்லியிருந்தாங்கன்னா கூட பரவாயில்ல, ஆனால் அதிகமான எஃபோர்ட்ஸ் போடுறது ஜாக்லின் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தையை வந்து சொன்னாங்க. இதுலேயும் ஒருபடி மேலே போய் வர்ஷினி வந்து என்ன சொன்னாங்க அப்படின்னா, முத்துக்குமரனை கம்பேர் பண்ணும்போது அதிகமாக எஃபோர்ட்ஸ் போடுறது யார் அப்படின்னா ஜாக்லின் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு வார்த்தையை வந்து மென்ஷன் பண்ணாங்க. இதை கேட்கும்போதே ஒரே தமாஷாக தான் இருந்தது. ஜாக்லின் வந்து அப்படி என்ன பண்ணுறாங்க, ஒன்றுமே பண்ணுறது கிடையாது, ஏனோ தானோன்னு வந்துருக்காங்க, அங்கங்கே ஜோடி சேர்ந்து உட்காந்துக்கிட்டு ஏதாவது ஒரு வெட்டி கதை வந்து பேசினுக்கிறாங்க. யாருக்கிட்ட நெருக்கமாக பழகணும் அப்படின்னா நம்மளுக்கு வந்து அந்த நேரத்தில் வந்து கேமரா ஃபோக்கஸ் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பிளான் பண்ணி அவங்க அவங்க கூட பார்த்தீங்கன்னா வந்து ஃப்ரெண்ட்ஷிப் அந்த ஜோனுக்குள்ளே வந்து அப்படி இப்படியே சுற்றினா அவங்க வந்து இன்னை வரைக்கும் அப்படி தான் வந்து பொழப்பு பண்ணுகிறாங்க. இப்படி இருக்கும்போது வர்ஷினி வந்து எப்படி வந்து ஜாக்லினை அதிகமான எஃபோர்ட் போடுற ஒரு பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்கன்னு சொல்லிட்டு எனக்கு வந்து சுத்தமாக வந்து புரியல. ஒருவேளை வர்ஷினிக்கு மட்டும் தனியாக அந்த பயண வீடியோன்னு சொல்லுவாங்களே, ஒவ்வொரு போட்டியாளரும் வெளியில் போகும்போது ஒரு 2 நிமிஷம் பயண வீடியோ வந்து போடுவாங்களே, அந்த மாதிரி ஜாக்லினோட பயண வீடியோ மட்டும் வந்து ஒரு 10 டைம் வந்து போட்டு காமிச்சு நீ உள்ளே போமா அப்படி சொல்லிட்டு வந்து கழுத்தை பிடிச்சி உள்ளே தள்ளி விட்டாங்களோ என்னவோ தெரியல. வர்ஷினி வந்து இப்படி பேசும்போது நம்மளுக்கே வந்து ஒரே தமாஷா தான் வந்து இருந்தது. ஆனால் இந்த இடத்துல சௌந்தர்யா வந்து ரொம்ப மனம் நொந்து போயிட்டாங்க. ஏன் அப்படின்னா முத்துக்குமரன் வந்து டைட்டில் வின்னர் ஆக போகிறாருன்னு சொல்லிட்டு வரவங்க எல்லாருமே வந்து இந்த ஒரு வார்த்தையை வந்து சொல்லிட்டு இருக்கனால சௌந்தர்யா வந்து மனதளவில் வந்து காயப்பட்டுறாங்க. என்னடா அது, நம்ம வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கோம், எவ்வளோ ஃபேஸ் ரியாக்ஷன் வந்து பண்ணியிருக்கோம், என்னென்னவோ பண்ணியிருக்கோம், ஆனால் வரவன் போகிறான் வந்து இவங்க தான் வின் பண்ணுவாங்க, முத்துக்குமரன் தான் ஜெயிப்பான், முத்துக்குமரன் தான் வந்து டைட்டில் வின்னர் ஆக போகிறான்னு சொல்கிறாங்க. என்னடா அது, அப்போ இவ்வளோ நாள் நம்ம போட்ட எஃபோர்ட்டு ஃபிஆர் டீமுக்கு கொடுத்த காசு எல்லாம் வேஸ்ட்டாக அப்படின்னு சொல்லிட்டு சௌந்தர்யா அவர்கள் அந்த உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த கோவம்னு சொல்ல முடியாது, உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த அழுகையை அந்த முகத்தில் காட்டினது நம்மளுக்கு வந்து தெள்ள தெளிவாக தெரிஞ்சுது. ஸோ வர்ஷினி அவர்கள் இந்த மாதிரி நம்ம சௌந்தர்யா கிட்ட சொன்னதை பற்றியும், சௌந்தர்யா அவர்கள் அதற்கு வந்து அந்த எக்ஸ்பிரஷன் வந்து கொடுத்தாங்களே, இதை பற்றியும் நீங்கள் வந்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்டில் போடுங்க.